ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. நாம தேவர் கீர்த்தனத்தில் அம்பரம் அவிழ ஆனந்தமாய் ஆடினான் பாண்டுரங்கன் ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. கோமாபாயின் பக்தியை மெச்சி படகும் ஓட்டினான் பாண்டுரங்கன் ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. தோஹா மேளா வீட்டிற்கும் சென்று அன்றுணவு உட்கொண்டான் பாண்டுரங்கன் ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. விட்டல் விட்டல் என்று குதித்தால் போதும் அகம் மகிழ்ந்திடுவான் பாண்டுரங்கன் ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. கோரா கும்பரின் இறந்த குழந்தையை உயிர்ப்பித்து தந்தான் பாண்டுரங்கன் ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. நாம கீர்த்தனம் செய்து வந்த துக்காராம் உடலோடு வைகுண்டம் சென்றாரே ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. கடமை மறந்து கீர்த்தனம் செய்த சேனாபாய்க்காக வந்தான் பாண்டுரங்கன் ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா. வாதிட்டோரின் வாயை அடக்கவே ஞானேஸ்வரர் எருமையை வேதம் சொல்ல வைத்தான் ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா ஜெய் ஜெய் விட்டல ஹரி பாண்டுரங்கா.